இலங்கையில் இன்று முதல் பல்வேறு முக்கியமான மாற்றங்கள் மற்றும் புதிய திட்டங்கள் நடைமுறைக்கு வரவுள்ளன. இதன்படி தொழிலாளர்களின் குறைந்தபட்ச சம்பளத்தில் இன்று முதல் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படுத்தப்படுகின்றது. இலங்கையின் தேசிய குறைந்தபட்ச மாத சம்பளமாக முப்பதாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்படுகின்றது. குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் ஆயிரத்து இருநூறு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளம் வருகை கொடுப்பனவுடன் சேர்த்து அதிகரிக்கப்பட்டு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாயாக இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. அதேபோன்று கல்வித்துறையில் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட புதிய மாற்றங்கள் இன்று முதல் படிப்படியாக ஆரம்பிக்கின்றன. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கல்வியாண்டு முதல் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்கான புதிய பாடத்திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. மாணவர்களின் திறன்களை கண்டறியும் புதிய மதிப்பீட்டு முறைகள் மற்றும் பரீட்சை முறையில் மாற்றங்கள் இந்த ஆண்டு முதல் அமுலாகின்றது. சமூக பாதுகாப்பு பங்களிப்பு வரி சட்டத்தின் கீழ் நிதி சேவைகளை வழங்கும் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட புதிய வரி விலக்கு இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இலங்கை மத்திய வங்கியின் பொது கடன் திணைக்களம் இன்று முதல் மூடப்படும். அதன் செயற்பாடுகள், கொடுப்பனவு மற்றும் தீர்ப்பனவுகள் திணைக்களத்திற்கு மாற்றப்படுகின்றன. அரசாங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு முன்மொழிவுகளின்படி ஆசிரியர்கள் உட்பட அரச பணியாளர்களின் அடிப்படை சம்பள அதிகரிப்பானது முதலாம் கட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் முதல் சம்பள அதிகரிப்பின் ஒரு பகுதி வழங்கப்பட்டது. எஞ்சியுள்ள அதிகரிப்பில் ஒரு பகுதி இன்று முதல் ஆசிரியர்களின் அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்பட உள்ளது.